அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
இந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி இது. இவங்க கிட்ட இருந்து நான் உதவி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவங்க கிட்ட இருந்து நான் உதவி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு பொருளாதாரம் சார்ந்து யார்கிட்ட இருந்தெல்லாம் உதவி எதிர்பார்க்குறீங்களோ அது ஆனா கட்டுக்குள்ள வரும் குருவின் பார்வையினால. அதாவது அடுத்த மாசம் உன்னை டிவோர்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி போனா போது, லாஸ்ட் சான்ஸ். தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து அகலக்கால் நமசிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று குரு பெயர்ச்சி நிகழவிருக்கின்றதுங்க. அதாவது தற்பொழுது இருக்கின்ற மேச ராசியிலிருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு நகர்வு பெற இருக்கின்றார் வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று. ஆக இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, யாருக்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் ஏற்றங்கள், எங்கெல்லாம் நீங்கள் சிறப்பாக உழைத்து உங்களுடைய வாழ்வை மென்மேலும் வளப்படுத்தலாம், எந்த இடங்கள்லாம் நீங்க சற்று கவனமாக இருக்க வேண்டும், அங்கெல்லாம் கவனமாக இருந்து பெரிதாக பாதிப்புகளை எதிர்கொள்ளாமல் சற்று தவிர்த்து கொள்ளலாம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை பற்றி தெளிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நண்பர்களே, இந்த குரு பகவானை பற்றி பார்த்தோம் என்றால் நவ கிரகங்களில் ஒரு முழு முதற் சுப கிரகம், அனைத்து விதமான சுப நிகழ்வுகளையும் தரவல்ல ஒரு அற்புதமான கிரகம். இந்த குரு பகவான் ஒரு ராசியில கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் அமர இருப்பார். அந்த வகையில இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் மட்டிலும் உங்களுக்கு ரிஷப ராசிக்குள்ளாக அவர் அமர இருக்கின்றார். இந்த குருவின் பெயர்வு, குரு பார்க்க கோடி நன்மை, குருவால் சகல தோஷங்களும் நீங்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. இந்த வகையில இந்த குருவின் பெயர்வு உங்களுக்கு எங்கு ஏற்றங்களை தர இருக்கின்றது, எங்கு கவனமாக இருக்க வேண்டும், என்ன பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மூன்று பகுதியாக பார்க்க இருக்கின்றோம். இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன பலன்களை தர இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். ராசி நேயர்களே, பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்கள் அனைவருமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த அமைப்புகளை தான் வருவாங்க. மீன ராசிக்குள்ளாக தான் வருவார்கள். எதிலும் நேர்மையானவர்கள், ஆன்மீக சிந்தனையாளர்கள், கொஞ்சம் லக்ஸூரியஸான லைஃப் மீது இவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகம். அந்த மாதிரியான ஒரு ஆடை ஆபரண சுகைக்கு சுகங்களுக்கு ஆட்படக்கூடியவர்கள் இந்த மீன ராசியில பிறந்தவங்க. இந்த மாதிரியான மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் ரெண்டாம் வீட்டில இருந்த குரு அப்படியே நகர்ந்து மூணாம் வீட்டுக்கு போறாருக்கு, ரிஷபத்துக்கு போறாருங்க. இந்த குருவின் பெயர்ச்சியில உங்களுக்கு எங்கெல்லாம் நன்மைகள் நடைபெறுகின்றது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். ஏற்கனவே மீனராசிக்கு அதன் முன்பு முன்குறிப்பு என்னன்னா, ஏழரை சனி தொடங்கி விரயச்சனியில் இருக்காங்க. ஜென்ம ராசிக்குள்ள ராகு இருக்காங்க. ஓப்பனா சொல்லணும்னா இதை தாண்டி குருவால் பெரிய நற்பலன்களை தர முடியாது. அதுவும் அவர் தர நிலைமையிலையும் இல்லை. ராசிநாதனாகி அவரே பகை வீட்டுல போய் மறையிற அப்படி அது கொஞ்சம் பலம் இழக்கிறார். அதனால மீனராசிக்காரங்களுக்கு கோச்சாரத்தின் அடிப்படையில பெருசா சிறப்பான பலன்கள் இல்லை. இருந்தாலும் அவர் பார்வையின் அடிப்படையில சில நன்மைகளை செய்வார். அந்த நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஆனா நான் சொல்ற நற்பலன்கள் நீங்க கொஞ்சம் அளவு குறைச்சுதான் எடுத்துக்கிடணும். திருமண அமைப்புகள் கைகூடி வந்துருங்க. ஏழை குருவா இருக்கிறார். ஏன்னா குருவின் அமர்வை விட அவருடைய பார்வைக்கு பலம் அதிகம். அந்த விதத்துல கல்யாண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருவார். தாராளமாக நீங்க முயற்சிக்கலாம். நீண்ட நாளாக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு, அந்த கல்யாண தடை இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற காலகட்டம். புத்திர பாக்கியத்தை கோச்சாரம் எந்த நிலையிலும் தடை செய்யாது. சின்ன சின்ன மருத்துவ செலவுகளுக்கு பிறகு அல்லது மருத்துவத்துக்கு பிறகு புத்திர பாக்கியம் எளிமையாக கிடைத்திரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிலருக்கு இயற்கையாகவே குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகு கிடைச்சிரும். சரிங்களா? அது மருந்து எடுத்துக்கிட்டவங்களுக்கு மருத்துவத்துக்கு பிறகு புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். குழந்தை பாக்கியத்தை தடை செய்யாது, கல்யாணத்தை இது ஏற்படுத்தி கொடுத்துரும். இரண்டாவது, வீடு மாத்தணும், இந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி இது. அதனை அடுத்துதான் நீண்ட நாளா இவங்க கிட்ட இருந்து நான் உதவி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவங்க கிட்ட இருந்து நான் உதவி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு பொருளாதாரம் சார்ந்து யார்கிட்ட இருந்தெல்லாம் உதவி எதிர்பார்க்குறீங்களோ அவங்க கிட்ட இருந்தெல்லாம் உதவிகள் கிடைக்கும். ஆனா கடனா கிடைக்கும், கைமாத்தா கிடைக்காது. வட்டிக்கா கிடைக்கும், கைமாத்தா கிடைக்காது. ரெண்டாயிரம் கொடுங்க அடுத்த வாரம் அப்படி கிடைக்காது. அடுத்த மாசம் கூட ஆனா எனக்கு வட்டியோட கூட அப்படிதான் கிடைக்கும். சரிங்களா? ஆக மொத்தத்துல கடன் கிடைக்கின்ற காலகட்டம். இரண்டாவது, அதனை அடுத்ததா பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இந்த உயர்கல்வியில இருந்து அந்த தடைகள் விலகுகிற காலகட்டம். கொஞ்சம் சிரமப்பட்டு ரொம்ப சிறப்பான படிப்புனாலும் பரவாயில்லப்பா இந்த படிப்பு படிச்சா கூட ஓகே அப்படின்னு நீங்க நகர்ற மாதிரி படிப்புல உயர்கல்வியில இருந்த அந்த தடைகள் விலகும். தகப்பனார் வழியிலிருந்து சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இத்தனை ஜென்ம அதாவது ஏழரை சனி அமைப்பு, ஜென்மத்துல ராகு இருந்தாலும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து உங்களுக்கு சாதகமா சில விஷயங்கள் நல்ல முறையில கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆக பூர்வீக சொத்துக்கள்ல ஒரு நல்ல நன்மை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகின்றது. சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க அவங்கெல்லாம் தாராளமாக இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கலாம். வெளிநாட்டு முயற்சிகள் இனிதே நன்முறையில் கைகூடி வரப்போகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அங்க நீடிச்சு தங்குறதுக்கான சில வழிவகைகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கப்படும். அந்த விதத்துல அது ஒரு நல்ல மேன்மை. அதனை அடுத்துதான் இவ்வளவு நாளா கடந்த ஒரு ஒன் ஒன்று ஒன்றரை ஆண்டு காலமா கடுமையாக இருந்து வந்த கணவன் மனைவி பிரச்சனை, பிரிவினைக்கு வர வரைக்கும் போக போற கண கணவன் மனைவி பிரச்சனை தீந்துராது. ஆனா கட்டுக்குள்ள வரும் குருவின் பார்வையினால. அதாவது அடுத்த மாசம் உன்னை டிவோர்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி போனா போது, லாஸ்ட் சான்ஸ், சந்தோஷமாலாம் என்னால வாழ முடியாது, ஆனா வாழ்ந்துட்டு போயிடுவோம் குழந்தைகளுக்காக அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு சுருங்கி வரும். சரிங்களா? பிரச்சனையினுடைய அளவு குறைகின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகின்றது அப்படிங்கிறத மீனராசிக்காரங்க மனசுல வச்சுக்கிடணும். அதே போல் இந்த கூட்டு தொழில் கூட்டு வியாபாரத்துல பெரிய லாபம் கிடையாது, ஆனா ஒரு ஒரு நெருக்கடி இல்லாம அப்படியே ஓரளவு நகர்ந்துருவீங்க. அந்த ஒரு அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. சகோதர உற உறவுகள் வழியிலிருந்து சின்ன சின்னதான சில லாபங்கள் நன்மைகள் கிடைக்கும். தொழில் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா பெரிய உயர்வுக்கோ பெரிய வருமானத்துக்கோ அமைப்பு இல்லை. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி இந்த குருவின் பெயர்ச்சியால் இந்த ஓராண்டு காலகட்டத்துக்கு நீங்க நூறு ரூபாய் லாபத்தை எதிர்பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், இருபது முப்பது ரூபா லாபம் கண்டிப்பாக கிடைக்கும், நட்டமாகாது. இதேனும் ஒரு விதத்தில் கொஞ்சம் பொருளாதார ரீதியாக ஓரளவு பரவாயில்லைங்கிற உங்கள் குடும்பத்தை ஓட்டுறதுக்கு அப்படி இப்படி தப்பிச்சு தடுமாறி ஓடுறதுக்கான பொருளாதாரம் கிடைக்கும். இது சிறப்பு. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நோயின் வீரியத்தன்மை அது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்க தான் செய்யும். அந்த மருத்துவ செலவுகள்லேயே நீங்கள் இருந்தீங்கன்னா ஓரளவு அது கண்ட்ரோல்லேயே இருந்துக்கிடும். இதுதாங்க, இது மட்டும்தாங்க நன்மை கோச்சார அடிப்படையில். எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாவற்றிலும் கவனமாக இருக்கணும். உடல்நிலையில ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் சார்ந்து பெரிதாக அகலக்கால் வச்சிடக்கூடாது. கடன் வாங்கி தொழில் அந்த முதலீடை போட்டேன் இந்த முதலீடை போட்டேன் இவ்வளவு சம்பாதிச்சலாம், இந்த தொழிலை இவ்வளோ போட்டேன் அங்கே அதை அவ்வளோ போட்டேன் அப்படின்னா எல்லாத்தையும் மறந்துட வேண்டியதுதான். அதிகப்படியான விரயங்களும் பொருளாதார நட்டங்களையும் ஏற்படுத்துறதுக்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால நீங்க என்ன தொழில் பண்ணிக்கிறீங்களோ அதை அப்படியே லிமிட்டடாக கொண்டு போகணும். சின்ன சின்ன முதலீடு மட்டும் கொண்டு கொண்டு போகணும். அந்த தொழிலை நகர்த்துறதுக்கான முதலீடு மட்டும் போடணும். தொழிலை வளர்க்கறதுக்கான முதலீடை நீங்க போட்டீங்கன்னா அது நட்டமாயிரும். அதுல மீனராசினியர்கள் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிட வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததா பார்த்துக்கிட்டீங்கன்னா அன்பு நண்பர்களே, தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து அகலக்கால் வைக்கக்கூடாது. உறவுகள் சார்ந்து குறிப்பா கணவன் மனைவி பிரச்சனைகள் குறையும். புதுசா நீங்க போய் வீம்புன்னு ஏதாவது பேசி பிரச்சனையை இழுத்துக்க கூடாது. குழந்தைகள் பருவ வயது பசங்க வரும்போது இந்த தடுமாற்றம், டீவியேஷன்ஸ், படிப்புல இருந்து டீவியேஷன்ஸ், பழக்க வழக்கங்கள்ல இருந்து டீவியேஷன்ஸ், நட்பு வட்டாரங்கள்ல இருந்து டீவியேஷன்ஸ், எல்லாவற்றையும் டீவியேஷன்ஸ். ஆக சுருக்கமாக சொல்லணும்னு வச்சுங்களேன், தொழில், பொருளாதாரம், தனிப்பட்ட வாழ்க்கை, படிப்பு, ஒழுக்கம், உடல்நிலை, இந்த ஆறு விஷயத்திலையும் மிக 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 கவனமாக மீனராசினியர்கள் இருந்துக்கிடணும். இதுல கவனமா இருந்துக்கிறது தான் தலை சிறந்த பரிகாரம். இதை தாண்டி நரசிம்மர் வழிபாடு அதுக்கு உங்களுக்கு துணை புரியும். சரிங்களா? அதனால மீனராசிக்காரங்களுக்கு இது ஒரு ஒளிமயமான எதிர்காலத்திற்கான அமைப்பு கிடையாது. இங்க இருக்கிற பொசிஷனை நீங்க தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை மட்டும் பண்ணுங்க. உயர்வுக்குன்னு பெருசா எதுவும் இந்த காலகட்டத்தில் கோச்சார் ரீதியா எதுவும் இல்லைங்க. ஓப்பனா சொல்லணும்னா இது வந்து ஒரு கோச்சார பலன், பொது பலன், இருபது சதமானம் பலம் இதுக்கு. ஆனா உங்க சுய ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு, அதுபடி நல்ல தசாபுக்தி போகுதுன்னா இந்த பிரச்சனைகள்லாம் உங்களை தொடாது. நீங்க பாட்டு இயல்பா க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கலாம். அதுபடியும் ஜாதகப்படியும் தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா பிரச்சனையை உங்களால கட்டுப்படுத்த முடியாது. நீங்க நிதானிச்சு இருந்துக்கிறது உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, அந்த வகையில மீனராசிக்காரங்க எந்த ஒரு நகர்வு பண்றதா இருந்தாலும் டக்குன்னு அகலக்கால் வைக்காம ஒரு முறை உங்க சுய ஜாதகத்தை பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு அது சார்ந்து முடிவெடுக்கிறது நன்மை. அவசரப்பட்டு முடிவெடுத்துடக்கூடாது. ஆக கோச்சார் ரீதியா சிறப்பான பலன்கள் சொல்ல முடியல. மீனராசிக்காரங்க எதுலையும் கொஞ்சம் நிதானிச்சிருக்கிறது நன்மை. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.